கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். 40 வயசு மேலே கண் பார்வை மங்கும். யாருக்கெல்லாம் 40 வயசு ஆயிடுச்சு? கண் பார்வை மங்கிச்சா? கண் பார்வை மங்கிச்சா? உண்மை இல்லைங்க. என்ன இது ரொம்ப கொடுமையா இல்லை? 40 வயசுக்கு மேலே கண் பார்வை மங்கும். எனக்கு ஒரு 43 42 வயசு இருக்கும். நான் வந்து ரயில்வேல வேலை பார்த்தவன். அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, மாஸ்டர் செக்கப்பு ஃப்ரீயாக பண்ணுறேன்னு சொல்லி, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பகுதி கம்பெனி, கவர்மெண்ட் கம்பெனிகள்லாம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த நடத்துகிற அந்த கம்பெனி மேனேஜர் இருப்பாங்கல்ல, ஜென்ரல் மேனேஜரு, அவங்களுக்கு எதனா லாபம் வருதுன்னு வச்சிங்களேன், எதனா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் டைப் பண்ணுவானுங்க. தியானம் கற்றுத்தரேன் அப்படின்ட்டு ஒரு மாஸ்டர் உள்ளே வந்து விடுவானுங்க. மெடிக்கல் இது தரேன்ட்டு சில பேர் விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மெடிக்கல் கம்பெனியோட டைப் பட்டதால ஃபேக்ட்ரிகளை எல்லாருக்கும் மாஸ்டர் செக்கப்பு. 43 வயசு இன்னும் உனக்கு சுகர் வரலையான்னு கேட்குறான். எனக்கு என்ன கேட்கணுமா, சுகர் கிட்ட கேட்கணுமா? நான் சொன்னேன், சுகர் கிட்ட கேளுங்க, எனக்கு தெரியாது, அதான் வரமாட்டேங்குது, நான் என்ன பண்ண முடியும்? அப்படித்தானே. சுகர்னு ஒரு ஏற்கனவே ஒரு சாமியார் ஒருத்தர், மகா ஞானி ஒருத்தர் இருந்துக்கிறாரு, அவர் போயும் சேர்ந்துக்கிறாரு. அவர் கூப்பிட்ட வருவார். நீங்கள் என்ன பண்ணுங்க, 40 வயசில் வந்து நீங்கள் உங்களை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருத்துவத்துறை என்ன செய்யுது அப்படின்னா, நீங்கள் எப்போதும் வியாதிக்கு அடிமையாகிறதுக்கு தயாராகுங்கன்றாங்க. ஒன்றும் வேணாம். முந்தா நேற்று ஒரு நண்பர் வந்தார், அக்குபஞ்சரிஸ்ட்டு. இந்த இடத்துல வீங்கிக்குது இல்லை, உனக்கு லிவரில் தண்ணிக்குதுன்ட்டார். இப்போ 2 நாளாக தூக்கம் வரல. பக்கத்து வீட்டில் தண்ணி இல்லை, லிவரில் தண்ணிக்குது. இது எடுத்து கொடுக்க முடியும்? கிண்டலாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன ஆகிட்டீங்க நீங்கள்? சீரியஸாக ஆயிடுறீங்க. 60 வயசு ஆயிடுச்சுன்னா உன்னால் நாடியெல்லாம் தந்துடும், நடக்கவே முடியாது. என்ன ஆயிட்டீங்க? 60 வயசு ஆயிடுச்சுனாலும் நடக்க முடியாது. நீங்களே சொல்கிறீங்க. சொல்லி கொடுத்து சொல்லி என்ன பண்ணுறாங்க, மழையில் நஞ்சிங்கல்ல சளி வரும். அப்போ டெய்லியும் குளிக்கிறீங்க அப்படின்னா அது நனையத்து இல்லையா? அது அதுதான் மழையில் நெஞ்சால் தான் சளி பிடிக்குமா? புது மழையில், ரெண்டாவது மழை மூணாவது மழையில் ஒன்றாகும். இந்த மாதிரி நாரிப்பாடைங்க பேச்சு கேட்டு என்ன வரீங்க நீங்கள்? நல்ல வேளை 40 வயசு மேலே இருக்கிறவங்க 4 பேர் இருந்தீங்க, உங்களுக்கு கண்ணு தெரியுது. இல்லைன்னு சொல்லிட்டு ஒத்துக்கா போகிறாங்க, போய் சொல்கிறான். அந்த எண்ணெய் திட்டினாலும் கீழே கமெண்ட்ல எழுதுவானுங்க, உனக்கு தெரியாது, நீ நல்லா இருக்கிறதுனால என்ன பண்ணாத. எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். 40 வயசுல என்ன வரும்? சுகர் வரும். என்ன பண்ணுங்க? ஒரு டாக்டர் என்கிட்ட 1 மணி நேரமாக பேசினான். நல்ல வேளை திண்டுக்கல்லேருந்து நான் சென்னைக்கு வந்திருந்தேன், எனக்கும் சந்தோஷமாக போயிடுச்சு. ட்ராவல் தானே.
அது இந்த மாதிரி உட்கார்ந்து இந்த மாதிரி நேரத்தில் ஃபோன் பண்ணிட்டா இது பண்ண நான் என்ன பண்ணுறது? சுகர் வரும், இதெல்லாம் சகஜமாக இருந்தானே ஒரு ஊசி போட்டு போயிடுறாங்க. நீங்கள் அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க என்ன? ஏன்னா யாருன்னா என்ன செய்ய முடியுமா? இப்போ உங்களுக்கு அலர்ட் ஆயிடுச்சா இல்லையா? 40 வயசுக்கு அப்புறமா என்ன ஆகும்? கண்ணு சரியாக தெரியாது. நல்லா தெரியுதா உங்களுக்கு? சும்மா நம்புறீங்க நீங்கள், கிடையவே கிடையாது. நான் வேணா சீ போட்டு காட்டுறேன், உங்களுக்கு தெரியவே தெரியாது போகிற. சின்னதாக ஒரு சீ போட்டு காட்டணும், இல்லை பச்சையில் பச்சை எதனா தெரியா? நீங்களும் அவ்வளோ ஷார்ப்பாக பார்த்துன்னு போறீங்களா? புக்கை இப்படி படிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியலனா தான் தெரியலன்னு அர்த்தம். ஏன் புக்கை படிக்கிறீங்க? தெரியலன்னா புக்கை வச்சுட்டு வீடியோ பாருங்க, என்ன பிரச்சனை? பிடிஎஃப் ரீடர்னு ஒன்று இருக்குது, நீங்கள் ஏன் படிச்சுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தெரிய மாட்டேங்குதே? இன்னொரு பக்கம் இருக்குது உங்களுக்கு வாழ்கிறதுக்கு. அது ஏன் அந்த கண்ணை போட்டு வலியுறுத்துறீங்க, கஷ்டப்படுத்துறீங்க? காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மானிட்டர் பார்த்தா என்ன ஆகும்? அது வர குலோ ஆயினுக்குது. அது வந்து ரேடியோ வந்துனே ரேடியேஷன் வந்துனே இருக்குது. கண்ணு என்ன ஆகும்? பாவம் இல்லை, யார் தப்பு பண்ணுறது? இன்னும் 40 வயசு இருந்ததுக்கு 5 வயசு குழந்தைங்களாம் காடி பண்ணுக்குது. அப்போ அவங்களாம் அதுங்கனாச்சும் கோடி போடுவீங்கள? இதுக்கெல்லாம் கேஸ் போட மாட்டாங்க யாருமே. நம்ம தான் எதனா மதத்தை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டா கேஸ் போடுறது. 40 வயசில் எல்லாருக்கும் வந்து இது மாதிரி கண்ணு வியாதி வரும்னு சொன்னால் யாருன்னா கேஸ் போடுறானுங்க? போடவே மாட்டேன்றானுங்க. யாருன்னா அப்பாவி மாட்டா என்ன பண்ணிருத்தே? கண்ணில் குறையா பொறையா? பண்ணு இருந்தா கண்ணில் பொறகுதுன்னா என்ன கேட்கணா? பண்ணு எங்க, கேக்கு எங்க, பேக்கரி ஐட்டம் எவ்வளோ ஐட்டம் இருக்குது, பொற மட்டும் ஏன் வந்து? பட் தமாஸ் பண்ண தெரியல உங்களுக்கு, சீரியஸாக ஆகிட்டீங்க. என்ன பண்ணீங்க? இதுக்கும் எனக்கு மாசம் செக் பண்ணி சக்கரை மட்டும் இல்லை, 3 வருஷத்துக்கு ஒரு முறை கண்ணை செக் பண்ணுவாங்க. நான் டிரைவர்ன்றதுனால போகும்போதெல்லாம் உனக்கு கண்ணில் ப்ரெஷர் இருக்குதுன்னுவான். ப்ரெஷர் கண்ணில் தனியாக இருக்கும் தெரியுமா? அப்படி ஒரு நோய் இருக்குது. போனோன்னா அந்த மிஷின் ஒன்று வைப்பான், புள்ளி புள்ளியாக வரும். 199 வாங்கி நிற்பேன். எப்படி ப்ரெஷர் உடக்குறீங்கன்றாங்க. நான் எங்கே ப்ரெஷர் உடக்குறேன்? நீங்கள் தான் ப்ரெஷருன்றீங்க. நான் எங்கே சொன்னேன்? நான் நல்லா இருக்கிறேன்னா இல்லைன்னு டாக்டர் சொல்கிறேன். என்ன அது அர்த்தம்? இன்னும் மோசமாக கமெண்ட் எழுதி வச்சுக்கிறாங்க. உடம்பு உஷாராக பாருங்க உங்க நீங்கள். எனக்கு உங்கள் மூச்சு பேர் நிறைய வாங்குது. மூச்சு வாங்காமல் எப்படி வாழ முடியும்? நான் எப்படின்னா அவன் கமாண்ட் எது வேணான்னு பார்க்கறது. நான் கமாண்ட் எது இல்லை பேசிட்டு போயிருது. கமாண்ட் எதுன்னு பார்த்து சிரிச்சுப்பேன். பாவம் மூச்சு வாங்காமல் எப்படி ஒருத்தர் வாழ்வான் இல்லை? பெருசாக மூச்சு வாங்குது, உஷாராக நீங்கள் வயிறு பெருசாக என்ன போகுது? நான் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறேன்? ஜாக்கு தான் கறி தான் சாப்பிட்டா என்ன ஆகுது? அது என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணும், ஏமா நிறைய சோறு போடாத இருந்தாலும் பட்டினி விடுனாக்கா என்ன பண்ணலாம்? எல்லா பிரச்சனையும் எங்கே இருக்குது? யார்கிட்ட? என்கிட்ட. எனக்கு 40 வயசு ஆகும், 50 வயசு ஆகும், 60 வயசு ஆகும். என்ன பிரச்சனை? கண்ணு தெரியலன்னா நான் சரியாக பயன்படுத்திக்கல, அப்படி தானே? அதுக்கான எக்ஸசைஸ் நான் பண்ணல, அதுக்காக உணவு நான் எடுத்துக்கல. யார் பிரச்சனை இது? காமனாக சொல்லிடலாமா 40 வயசான எல்லாருக்கும் கண்ணு தெரியாமல் போயிடுவேன்னு? தப்பு இல்லையா? இந்த மாதிரி நிறைய பேர் பேசுவாங்க. நீங்கள் தான் என்ன பண்ண கிடையாது. உங்கள் நல்லா இருக்கிற மனுஷன் டிவி பார்த்து வீடியோ பார்த்து கேட்டு போகிறீங்க.
ஒன்றும் நான் ஒரு காலைல இன்னைக்கு நான் அந்த சம்பவம் ட்ராகனுக்கு இதில் கீழே நமக்கு அது பெருசாக வந்து ஒரு 10 நிமிஷம் டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணணும்னா, அது எக்ஸசைஸ் பண்ணால் ட்ராகன் பெருசாகிடும்ன்ட்டு. ட்ராகன் பெருசாகிட்டேன்னா எங்கே போய் சொருகிறது? ஏன் வீடியோ பார்த்து கெட்டு போகிறது நான்? ஏன் அட்ராக்ட் ஆகிறதுக்காக என்ன பண்ணுவானுங்க? இதை செய்யுங்கள், பெண்கள் உங்களிடம் வசியமாயிடுவாங்க. எதை செஞ்சாக்கா அதில் வார குறிப்பு சொல்லுவான், உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒத்துக்காதவங்கள சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு கூடலாம் இதை போய் அப்ளை பண்ணி பார்க்காதீங்கன்ட்டான். அப்புறம் யார்கிட்ட போய் பேசுறது நான்? ஆல்ரெடி என் பொண்டாட்டிகிட்ட தான் பேசிங்க. ஆமாம், உன்னை தனியாக நீ வீடியோ பார்த்து அந்த மாதிரி வீடியோ பார்த்தது யார் தப்பு? புரிஞ்சிச்சா? கேடு கெட்ட வீடியோலாம் பார்த்து என்ன பண்ணுகிறீங்க? இதை எடுத்து போடு, அதை எடுத்து போடு, மிக்சியில் போடு, அடி, இதை எடுத்து இவ்வளோ பண்ணி வில்ட்டு பண்ணு குடின்னா இதெல்லாம் ஒருத்த உட்காந்து மென்னுருன்றான், ஒருத்த நின்னுருன்றான். என்னையா ஏது இதெல்லாம் கேட்டுக்கிறதுக்காக வந்தீங்க? எவனா எதனா ஒரு கம்பெனியில் சேர்ந்துருவோம், இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஆயிடுவேன். அது உன் கதை. கவனம் கவனம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.